கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாய் புற்றுநோய் வந்துச்சு, பயிற்சி வாங்கிட்டு பிறகா வாங்கிறது முன்னாடியா? புற்றுநோய் வந்து க்யூரபிள் தான், பயிற்சிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரியான மருத்துவம், சரியான மருத்துவ வசதி உள்ள இடத்துக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்க புற்றுநோயை? சரி, இப்போல்லாம் நிறைய தெரப்பிலாம் வந்துச்சு. புற்றுநோயை என்ன பண்ண முடியும்னு ஆகிட்டாங்க, நல்லா ஆகிட்டாங்க. இது தனி, பயிற்சி தனி. பயிற்சி பண்ணி நீங்கள் ஞானம் அடைகிறதுன்றது தனி. பயிற்சி பண்ணுறவங்களாம் ஞானம் அடைவானா? அப்படி கிடையாது. பேசுகிற பேச்சு கேட்டு ஆறு வருஷம் ஒம்பது வருஷத்துலாம் ஓடி போகிறவங்களாங்கிறான். அதனால் முன்னாடி முடிவு பண்ணிட்டு வாங்க, சும்மா வந்துடாதீங்க. ஆமாம், திறந்துக்குது கது விட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? மூணு வருஷம் பொறுத்து ஓட வேண்டியதாக இருக்கும். அதனால் என்ன பண்ணாதீங்க, இஷ்டத்துக்கெல்லாம் ஐயா பயிற்சி தராரு காசுக்கு தரலாம் கற்றுக்காதீங்க. டெய்லி ஒரு மணி நேரம் ஒதுக்க முடியுமா? நான் வாழ்நாள் முழுக்க இதை பண்ண முடியுமான்னா என்ன பண்ணுங்க, வாங்க. நீ பயிற்சி சரிதானான்னு வெளியே வந்து என்ன பண்ணுங்க, கேளுங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி சரிதான். நீங்கள் எந்த வியாதி உள்ளவராக இருந்தாலுமே பயிற்சி கற்றுக்கலாம், நல்லா ஆகலாம். நல்லபடியாக பயிற்சியும் செஞ்சு சமாதியும் கூட சாதிக்கலாம். உங்கள் திறமை தான். நான் பயிற்சி தான் கொடுக்க முடியும், நீங்கள் தான் என்ன பண்ணாத சீரியஸாக செஞ்சு அந்த இடத்துக்கு போகணும். எல்லோரும் சாதிக்கலாமா? எல்லோரும் சாதிக்கலாம். எல்லாருக்கும் வாய்ப்புண்டானா உண்டு. அது கேன்சர்லாம் ஒரு வாயில் புண்ணோ கேன்சர் அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அதனால் பயிற்சி செஞ்சு யார் வேணாலும் என்ன பண்ணலாம், சமாதி சாதிக்கலாம். ஆனால் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, பயிற்சியை கற்றுன்னு கம்முன்னு போயிடுங்கன்ற நான். பேசுறது கேட்டால் தானே உங்களுக்கு டென்ஷன் ஆகுதே. என்ன பண்ணாதீங்க பேசுறதெல்லாம். ஆமாம், இப்போ அடிக்கடிக்கு நெருக்கமான உறவு வச்சுருந்தா குசு விட்றாங்க, பீப்பேல்றாங்கலாம் தெரியும். எப்போ வந்தாங்க மேக்கப் பண்ணால் சினிமாவில் பார்த்துருந்தேன். இப்போ சிம்ரான் குசு விடுவாங்களா இல்லையான்னு யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது. எப்படி நாத்தடிக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஏன் நம்ம நெருங்கி பழகலை. அதனால என்ன பண்ணாது நமக்கு தெரியாது. அவங்க அக்கள் தூக்குனா எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா நமக்கு? எவ்வளோ எந்த மாதிரி நாத்தடிங்கன்னு தெரியாது. அப்போ எந்த நடிகையோ எந்த நடிகனோ எப்படி இருக்கிறாங்கன்னு யாருக்கான் அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தான். இல்லை தூக்கி நடிக்கிறாங்க, நூறேயால் செய்த சிலையா நீ நூற மாதிரியா இருக்கான், கை கால் முடைத்த காற்றாணி. பாட்டு கேட்கும்போது அப்படியே உருகி ஊதுட்டேன். அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம். அப்படி தூக்க முடியுமா? நுரையால் செஞ்ச சிலையா வந்திருக்கா?
அதனால் நீங்கள் பயிற்சி எது வேணாலும் செய்யலாம், எங்கே வேணால் வரலாம். ஆனால் இங்கே வரும்போது எப்படி இருங்க, நான் உங்கள் கூட நெருங்கி பழகிறதே அன்பாக இருக்கிறதுக்கு தான். ஒரு க்ளோஸாக இருந்தோம்னா எனக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் உங்கள் உங்களுக்கு ப உங்கள் பக்கத்தில் நான் இருந்தால், உங்கள் பக்கத்தில் நடந்தால் என் அனுபவத்தெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். என் பக்கத்தில் வந்தால் நெத்தி துடிக்கும், நான் உணர்வு உள்ளவனா இல்லையான்னு உங்களுக்கு புரிய வரும். நான் எந்த விஷயத்துக்கு என் கண்கள் கலங்குதுன்னு பார்க்க முடியும் உங்களால். நான் எவ்வளோ இரக்கமானவன் அப்படின்லாம் என்ன பண்ண முடியும் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் நடிகனா கூட சொல்லிட்டு போயிடலாம், அதுவும் பிரச்சனை, எதுவும் பிரச்சனை இல்லை. பட் நான் எவ்வளோ தூரம் எல்லோரும் கூட நெருக்கமாகறேன், எப்படி எல்லோரும் கூட பழகுறேன், எல்லாம் எப்படி இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன், எப்படி இது எப்படி மாறுறான்னு எனக்கு ஒன்றுமே அதிசயமாக இருக்குது எனக்கு. அதான் எப்படா இவனுக்கு இப்படி எப்படி இப்படி புரியுது, இவ்வளோ நாளாக காலில் வந்துட்டு நாலு வருஷமாக திடீர்னு காலில் வந்து ஐயர் விழக்கூடாதுன்றான். எப்படா நீ ஐயரான நாயே இந்த ராகவா, நீ ம நீ வந்து மனுஷன் நினச்சிருந்த என்ன பண்ண நீ இப்போ திடீர்னு ஐயராயிட்டு என்னடா கதை உன் கதை? இல்லை உன்னை கூப்பிட்டு நீ அதெல்லாம் இல்லைடா நீ மனுஷனே சொன்னேன், அது மனுஷன் ஆயிட்ட பேருக்கு திரும்ப ஐயராகிறானே, நான் என்ன பண்ணுறது? ஆ என்னை கறி ஊட்டி விட்டாருன்றான்யா. என் பிள்ளைக்கு வந்து சரளை கூத்துவா என் பொண்டாட்டி கந்து அப்படின்னுவான். குழந்தைங்க நம்ம என்ன பண்ண முடியாது, ஊட்ட முடியாது. இவன் மெல்லாமே உள்ள முயங்கிருப்பான், ஊட்டி விட்டாரு. பிரியாணி சிவன் இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. நீங்க நினச்சி பார்த்தா தமாசா இருக்குதியா. டேய் கடவுள் வெட்ட வெளியாக இருக்குதுடா, இப்படி எல்லாம் அனுபவிக்கலான்னு சொன்னா அதை விட்டானுங்க. கடவுளை பேசலாம் பேசலாம் நம்ம எங்கடா சேர் போட்டு உட்காந்துக்கிறாரு, எந்த மொழியடா பேசுவார்? அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மொழி. இவங்களெல்லாம் என்ன செய்ய முடியாது. அதனால் என்கிட்ட பயிற்சி கற்றுட்டு நீங்கள் நல்லா இருக்கலாம், நாசமாகவும் போகலாம். ஏன் நாசமாக போவீங்க? ஏன்னா என்னை விட ஒருத்தன் அழகாக பேசுவான், ஐயா சாமி ஆமாம் உணர்வோட பேசணுன்னு என்ன ஆகிடுவேன் அதுன்னே சொன்னாக்கா ஓகே தான். ஒன்றும் இல்லைங்கய்யா, என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, தங்கத்தெல்லாம் ஆனது, லேசாக உள்ள சொருகுனா போதும், நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. என்னடாண்ணா கத்தி, டேய் இது சாப்பிட்றா சாப்பிட்றான்னு உடனே அவன் கோவம் வந்தது உனக்கு. ஏன் சாப்பிட சொல்லி நல்ல சோறை போட்டால் என்ன சொல்கிறானுங்க, தம்பி நீங்கள் நைட்டு இங்கே வந்து தங்கிடணும், ஆமாம் புதுக்கோட்டையில் ரொம்ப பெரிய கஷ்டம், அவனை விஷம் வச்சு உனக்கு குத்துனுத்து போனவெல்லாம் பார்த்தா யோசிச்சுட்டு இருக்கிறானுங்க, என்ன மருந்து குத்தானே தெரில. அதாவது போய் நல்லா போயிடறானு, வரும்போது பார்த்தா வேற ஷேப்பில் வரானுங்க. ஒரு ஒருத்தனா ஷேப்பை மாற்றின்னு வர்றதுக்கடா போனீங்க இல்லை. ஐயோ இந்த இது இந்த ஜென்மத்தை என்ன பண்ண முடியாது. அதனால கேன்சர் வருது, கேன்சர் வர முடியாது. இங்கே வந்தாவே கேன்சர் வந்துடும் உனக்கு. யா நம்ம பேச்சு எப்படி இருக்கும்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.